நண்பர்களே, ரெண்டு கையிலும் செய்யி, ரெண்டு கையிலும் செய்யி சொல்லு நண்பர்களே.
நண்பர்களே நண்பர்களே
அது இல்லைன்னா பிச்சு பிடிக்கும் பிச்சு ராஸ்கல்.
அடிக்காதயா, சும்மா சும்மா அடிக்கிற,
அப்பா மது அப்பாவா அடிக்கிறாடா.
எப்ப பார்த்தாலும் அடிச்சுட்டே இருக்காருப்பானா.
வந்து ஒரு அடி அடி அப்பா காண்டி வந்து அடி, அடிச்சுட்டு போ. போடு போடு போடு. நீ அடிச்சு கிழிச்ச தண்ணி சோறு வைரி. ஏய் தண்ணி தண்ணி வைரி தண்ணி வைரி தண்ணி வைரி தண்ணி வைரி தண்ணி விடு.
ஐயோ அப்பா, நான் எப்படி உட்கார்றது?
நண்பர்களே, உண்மை நீ உட்காந்தாலும் சரி உட்காராலும் சரி எனக்கு தேவையில்ல.
நான் எப்படி உட்கார்றது?
விடு விடு, போதும் போதும்.
போடு.
நண்பர்களே, பொண்டாட்டிகளை சமைச்சு அவ பரிமாறி சாப்பிட்ற கையில் இருக்க டேஸ்ட்டே தனி டேஸ்ட்.
மதுமா இந்த இதை ஊத்திட்டு வாயா.
என்னடா இலை கிழிஞ்சு போச்சு, சட்டை கிழிஞ்சு இருந்தா தச்சு உடுத்திடலாம். அட இலை கிழிஞ்சு போச்சே, என்னடி செய்கிறது?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா புலாவ்.
புலாவா?
இவர் என்னமோ இவர் செஞ்சு இவர் செஞ்சாருன்னு பீத்துறாரு. எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து ஃபைனல் மூடி மட்டும் வச்சாரு.
இது என்ன பிரியாணி?
நான் செஞ்சேன் நண்பர்களே, நான் செஞ்சேன்
புலாவ்
ஏய் போதும் போதும் போதும், எனக்கு கொஞ்சமாக போதும்.
நண்பர்களே.
நான் இப்போ தான்
இது ஆக்டிங்கு.
பில்டப் பில்டப்பு பில்டப் பண்ணுவார் ஓவரா.
ஏய் இப்போ தான் நான் சாப்பிட்டேன், வேணாம் போதும், கொஞ்சம் போதும் போதும் போதும். போடுறீ முட்டையை போகிறேன் இங்கே.
ஏ மனுஷன் இல்லையா? இல்லை நாங்கள் மனுஷன் இல்லையான்னு தான் கேட்குறேன்.
புலாவ் பிரியாணி, வேறு என்ன ஸ்நாக்ஸு?
ஏ நான் ஏறிட்டேன்.
உருளை கிழங்கு.
உருளைக்கிழங்கு.
ரைட் நண்பர்களே, இன்றைக்கி புலாவ் பிரியாணி சாப்பாடு தான். உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
பிளாவ் பிளாவ் பிளாவ்
புலாவ்
வாயா வாயா அவருக்கு மட்டும்தான் இருக்கா, நமக்கு இல்லையா?
பிளாவ்.
அட்ட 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 அட்டா அவர்கள் செம்ம டேஸ்ட்டு.
டு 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 டு. அமேசன்.
அமேசன் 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 அமே அமேசன் அமேசன் செல்லம்மா.
ம். ஏய் அடிக்காதையா இந்த ஒரு
பா இங்க பாரு.
ம்
நான் அடிப்பேன்ல.
எப்பா அப்பா இங்க பாரு.
ம் என்னடா அது?
டேய்.
அது ஒண்ணுதான் பண்ண தெரியும்.
செம்ம டேஸ்டாக கிடையாது.
ம் உருளைக்கிழங்கு எடுப்பா,
கொண்டாட்டி
விடுப்பா, பேசாமப்பா.
புருஷன் வச்ச சாப்பாடு மிச்சம் சாப்பிடுவாங்கன்னு பேர். இங்கே எனக்கு முதல்ல போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா, விளங்குமா?
ஆ
ம்
வாய் இவருக்கு மட்டும்தான் இருக்கு, நமக்கெல்லாம் இல்லை. இவர் சாப்பிட தொட்டிக்கு உட்காந்துட்டே இருக்காங்க. எந்த காலத்துலயா இருக்க?
நண்பரே, அதை சொல்லுடி, அதை சொல்லு. ஏய் இந்த பிரியாணி உது முட்டையை உதுத்து விட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பரே.
ஐயோ.
இதை உதுத்து விட்டு அடிச்சோம்னு வச்சுக்க, உதுத்து விட்டு கல் பிணைஞ்சிக்கிட்டு அடிச்சோம்னா அடே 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 இந்த கருவோடு போட்டு அடிச்சோம்னு வச்சுக்க, கல் புலால் பிரியாணி கருவு பிரியாணியாக போச்சு.
அது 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 அது. ம். பிளாவ் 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 பிளாவ்.
லவ்
ஐ முந்திரி பருப்பு.
அட்ட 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 மேசம்
இதை எங்கிட்டு போய் இப்போ பழகிட்டு வந்தேன்?
இங்கிட்டான்.
அட்டா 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 அட்டா.
அட்ட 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 அட்ட.
சசிகுமார் சார். ம்
ம் ம் சும்மா சொல்லக்கூடாது. ட ட ட ட ட ட ட. ம்
ட ட ட ட ட.
ஏய் காது வீங்கி போயிடா போடாது கருவை. ம் உலசா இருக்கு.
கருகு தானே போட்டு பிசைஞ்சு திங்கிற.
அட்டா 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 அட்டா.
கருகு சாப்பிடாத சாப்பிடாதானே கேட்குறதே கிடையாது.
மது சாப்பிடலாம். வாய்வு, உருளைக்கிழங்கு வாய்வு, முட்டை வாய்வு. ம்
வாய்வு வாய்வுன்னு விட்டு விளாசுற.
இந்த சாப்பிடப்பா.
எப்படி செஞ்சா புலா பிரியாணி சொல்லு.
ஐயோ.
கையாலதே.
ம் ஏய் எப்படி சொல்ல சொல்லு.
ரெசிபி சொல்லியிருக்கீல்ல?
அது லைவ்டி, இது வீடியோ.
பீன்ஸு, கேரட்டு, காய்கறி என்னென்ன காய்கறி உங்களுக்கு தேவையோ அந்த காய்கறி எல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறணும். வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
ம்
சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டு தாளிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கி போ நல்லா வதக்கிட்டு வெங்காயம் போட்டு வதக்கணும். இந்த காய்கறிகள் எல்லாம் கொட்டி வதக்கணும். அரிசி, தேங்காய் பாலும் தண்ணியும் சரிசமமாக ஊற்றணும். ரெண்டு டம்ளர் தேங்காய் பால்னால் ரெண்டு டம்ளர் தண்ணி, அந்த மாதிரி ஊற்றணும்.
அப்பா பழஞ்சு விட்டா இது
உரப்பு வந்து இதுக்கு சேர்க்கக்கூடாது. பச்சை மிளகா போடுறோம்ல, அதுதான் உரப்பு.
என் பிள்ளைக்கு தான் விட்டு நல்லா கடா.
ம்
இன்னொரு காக்கட்டு, இன்னொரு கருவு,
மேசன் மேசன்.
இந்த கருவு.
அட்டா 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 அட்டா.
ட ட ட ட ட ட. இந்தா இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
அடுத்து.
அப்பா சொல்கிறா
ம்
கேம் கேமராமேனுக்கு வேர்த்து கொட்டுது.
போல. ஆமாம், அதனால் இந்த வீடியோ சீக்கிரம் முடிச்சுக்கிடுவேன்.
வேணாமா வேணாமா,
ம் என்ன வேணாமா?
நிறையா போடுவேங்க.
ஓகே நம்மள நல்லா இருக்கு சாப்பாடு. டியூட்டி லேட்டாகி போச்சு நம்மள. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ், ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு.
மதுரை பதினாலு.
இணைந்து வழங்குவோர் ஆச்சி மட்டன் பாத்திரக்கடை, வீரமாடி ரோடு, மதுரை பதினாலு.
பதினாலு பதினாலு பதினாலு.
ஓகேவா?
ஓகேண்ணா, கிளம்பியா?
புலால் பிரியாணி செய்த எனது அன்பு மனைவி, அருமை சகோதரி, சி அருமை பொண்டாட்டி, ஐயோ அருமை பொண்டாட்டி முத்துலட்சுமி அவர்களுக்கு இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடுவது மதுரை மீசமணி மதுமிதா ஷர்மிதா, அன்பு மனைவி குத்துலட்சுமி, சி முத்துலட்சுமி சாரி.
எதனுக்கு மோனையா பேசாதையா.
எல்லாரும் எல்லாரும்
இருங்க.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
அப்படி சொல்லக்கூடாது.
எதிர்பார்க்குமா ஒரு அடி.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டுர்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
துருன்னு வண்டி ஓட்டுங்க.
சுச்சு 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 சு.
டுர்.